ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம பதிவு வந்து எதை பற்றினதுன்னா, murugan வழிபாடு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருக்குங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, நிறைய விஷயத்தில் வந்து நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி தொடர்ந்து அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. பட் அதில் வந்துட்டு கொஞ்சம் கூட ஒரு மாற்றம் தெரியல, இல்லை ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் ஒரு வாட்டி இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சித்தர்கள் குறிப்பில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடாக வந்து சொல்லியிருக்காங்க. பட் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் தொடர்ந்து கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி செய்கிறவங்களுக்கு 6 நாளில் ஆரம்பித்து 6 வாரத்திற்குள்ளே நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு உண்டான அந்த பலன்கிறது கண்டிப்பாக கிடைச்சே தீரும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இது என்ன மாதிரி அந்த ப்ரொசீஜர், நம்ம இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். என்ன ஏதுங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நமக்கு தேவையான பொருள் என்னென்னா, 1 ரூபாய் காசு வந்து வேணும். அதுவும் எவ்வளோன்னா 6 1 ரூபாய் காசு வந்து வேணுங்க. நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு 1 ரூபாய் காசு வந்து ஈஸியாக கிடைக்கும். பட் வெளிநாட்டிலேருந்து பார்க்குறீங்க, எங்களுக்கு 1 ரூபா காயின் வந்து கிடைக்காது அப்படின்னா 1 ருபி நோட்டாக கூட நீங்கள், அதாவது நோட்டு கிடைக்கும் இல்லையா, 1 ரூபா நோட்டாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா 50 பைசா நாணயமாக 2 இருந்தாலும் கூட நீங்கள் தாராளமாக இதுக்கு பயன்படுத்தலாம். பட் நமக்கு தேவை 6 ரூபாய் நமக்கு வேணும். 1 ரூபாய் காசாக எடுக்கிறது பெஸ்ட்டான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பொருள் என்ன வேணும்னா 6 அகல் விளக்கு நமக்கு வேணுங்க. இது வந்துட்டு சுத்தமாக நீங்கள் பயன்படுத்தாத புது அகல் விளக்காக அதை எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் இல்லைன்னா வாங்கிக்கோங்க. புது அகல் விளக்காக ஒரு 6 அகல் விளக்கு நமக்கு வேணும். இப்போது நம்ம அகல் விளக்கு எடுத்தாச்சுங்களா? இப்போ இந்த அகல் விளக்கில் போடுறதுக்காக வேண்டி நமக்கு சிவப்பு திரி வந்து வேணும், சரிங்களா? சிவப்பு திரிங்கிறது உங்கள் வீட்டில் சிவப்பு நிற துணி இருந்துச்சுன்னா அந்த துணியை வந்துட்டு நீங்கள் ஒரு திரியாக வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா கடையிலேருந்து சிவப்பு நிற திரி வந்து வாங்கிக்கோங்க. சிவப்பு நிற திரி தான் இந்த வழிபாட்டுக்கு வந்து வேணுங்க. இப்போ இது எடுத்தாச்சு. அடுத்தது வந்துட்டு இதில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்துட்டு நீங்கள் நார்மலாக நெய் விளக்கு நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமே போதுமானது. இது ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை ப்ரொசீஜராக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஜஸ்ட் உங்களுக்கு சொல்லிடுறேன். கரெக்டாக இதை நோட் பண்ணி கரெக்டாக நம்ம சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா சித்தர்கள் குறிப்பில் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. அதனால் கை மேலே பலன் கிடைக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? அது போல் நான் சொல்கிற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஜஸ்ட் ஒரு லைக்கும் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. இப்போ இந்த வழிபாடு வந்து நீங்கள் எப்போ செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒன்றா காலையில் பண்ணலாம். காலையில் 6 to 7 நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே அந்த டைமிங்க்கு நீங்கள் பண்ணலாம். அந்த டைமிங்கை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் டைம், ஈவினிங் 6 மணிக்கு மேலே நீங்கள் விளக்கு வைப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் வைக்கலாம். 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் வைக்கலாம். கோவிலுக்கு போய் இந்த வழிபாடு செஞ்சாலும் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே murugan படம் இருக்குது அப்படின்னா முருகரை நினச்சி நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த வழிபாடு பண்ணலாம், சரிங்களா? இது ரொம்ப நல்லா ரிசல்ட்டு கொடுக்குங்க. அதே போல் வந்துட்டு இது நீங்கள் எந்த விஷயத்துக்கு வேணாலும் வேண்டிட்டு நீங்கள் பண்ணலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த பதிவில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. என்னென்னா, இப்போ 6 1 ரூபாய் காசு வந்து நமக்கு வேணும்னு சொன்ன இல்லைங்களா? அது எதுக்காகனா, இந்த 6 1 ரூபாய் காசையும் இந்த வழிபாடு நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிவப்பு துணியில் ஒரு மூட்டையாட்ட கட்டி நம்ம வைக்கணும். எதுக்காகனா, சித்தர்கள் குறிப்பில் murugan கிட்ட இந்த மாதிரி நீங்கள் கேட்கும்போது சீக்கிரம் அந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவர்கிட்ட எந்த ஒரு விஷயத்த கேட்கறனாலுமே, murugan கிட்ட ஒரு விஷயத்த நீங்கள் கேட்குறீங்கன்னா பணிவோட கையேந்தி கடனாக கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடனாக கேட்கும் போது அந்த மனுஷன் என்ன பண்ணுவாராம், சீக்கிரம் கொடுப்பாராம், சீக்கிரம் சீக்கிரம் கொடுத்துருவாராம். ஆனால் என்ன ஒரு திருவிளையாடல்னா, அந்த கடனை நம்ம அடைக்கிறதுக்கு படாத பாடு பட வேண்டிய வருமா. மலை மலையாக ஏறினாலும் முருகனோட கடன் அடைக்க மட்டும் முடியவே முடியாதுங்க. அது ரொம்ப சோதனையாக இருக்கும். இது வந்து எல்லாருமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அனுபவ ரீதியாக நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்க. அதாவது ஏதாவது வகையில் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, ஏதாவது murugan கிட்ட வேண்டுதல் வச்சுருப்பீங்க. அந்த வேண்டுதலை இப்போ வரைக்கும் உங்களால் பண்ண முடியாமல் இருக்கும். அதுதான் அந்த ட்ரிக்கே. எப்படி அந்த வேண்டுதலை நம்ம அடைக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த சோதனையே இருக்குமா. கேட்குற விஷயம் சீக்கிரம் நடந்துட்டாலும் அதை அடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அந்த மாதிரி. ஆனால் கடனாக கேட்டிங்கன்னா சீக்கிரம் அந்த விஷயம் முடியும் அப்படிங்கிறனால இப்படி கேளுங்க அப்படின்னு சொல்கிறேன். திருப்பி அந்த காசை கொண்டு போய் நீங்கள் செலுத்துறதுக்கு உங்களுக்கு எப்பயாவது murugan கோவில் போகிற வாய்ப்பு எப்போ கிடைச்சாலும் சரி, டக்குன்னு அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவர் சன்னதியில் செலுத்திடுங்க. சரிங்களா? கடனாக கேட்கும்போது சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிறனால கடன் பிரச்சனையில் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க, எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை, கோடிக்கணக்கில் கடன் இருக்குது, கோடிக்கணக்கான வருமானம் இருந்தும் என்னால் ஒரு கடனை அடைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்க. இல்லையா ரொம்ப நாள் நடக்காத விஷயமா இருக்குது, பல விஷயத்தில் நான் அப்படியே ஒரு பிரச்சனையிலேயே இருந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஏதாவது அப்படி வேண்டிட்டு கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் ஒன்றுங்க, மறந்து கூட அசால்ட்டாக இருந்துடாதீங்க. கடனை வசூல் பண்ணுறதுலையும் அவர் பயங்கரமான ஆளாக இருப்பார், அதையும் பார்த்துக்கோங்க. விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த விளக்குக்குள்ளே 2 குறுமிளகு, ஒரு ஒரு விளக்குலையும் 6 விளக்குலையும் 2 2 குறுமிளகை போட்டு வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். சரிங்களா? நல்லா அந்த மிளகை போடும் போதே அந்த மிளகை கையில் எடுத்து வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அது சீக்கிரம் நடந்துடணும், 6 நாள்லையே நடந்துடணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிட்டு அந்த மிளகு 2 2 மிளகு எடுத்து 6 விளக்குலையும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. மறுபடியும் சொல்கிறேன், 6 நாள் ஆரம்பித்து 6 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கனால இதை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ நான் விளக்கில் உங்களுக்கு மிளகு போட்டு வச்சது அது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி மிளகு வந்து 2 2 எல்லா விளக்குலையும் போட்டுட்டு இதுக்கு அப்புறம் நீங்கள் திரியை போடுங்க. சிவப்பு நிற திரியை போட்டு அதுக்கு மேலே எந்த எண்ணெய் நீங்கள் பயன்படுத்தணுமோ, ஒன்றா நெய் ஊற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று போட்டு தீபம் வந்துட்டு murugan முன்னாடி 6 விளக்கு வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். இந்த 6 விளக்கு வைக்கும் போதே முருகனோட சக்தி வாய்ந்த நாமத்தை ஒரு 6 முறை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அது என்னங்கிறது காமிக்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓம் தண்டபாணி நமக, இதுதாங்க அந்த நாமம். இதை 6 முறை விளக்கு வைக்கும் போது, தீபம் வைக்கும் போது கரெக்டாக ஒரு 6 முறை சொல்லிகிட்டே வைக்கணும். ஓம் தண்டபாணி நமக. இது வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்கு வைக்கும் போது 6 முறை சொல்கிறீங்கன்னா 6 விளக்கு வைக்கும் போதும் 6 6 வாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு விளக்குக்கு 6 முறை, 6 விளக்குக்கு 6 6 முறை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்படி சொல்லிட்டு அந்த தீபம் வந்து வைக்கணும். இப்படி வைக்கிற தீபம் வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் இருந்தால் கூட போதும். நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு பூ வச்சு கூட நீங்கள் மலை ஏற்றிக்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஒன்றா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் இதை தொடங்கணும். விட்டவங்க ஈவினிங் நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து 6 நாளைக்கு இந்த தீபம் உங்கள் வீட்டில் வைக்கணும். செவ்வாய்க்கிழமை தொடங்கி புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு 6 நாள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஸோ இப்படி வச்சுட்டு வரும்போது அந்த 6 நாள் முடியறதுக்குள்ளவே நீங்கள் கேட்குற விஷயத்த கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு, எல்லாமே முடிச்சாச்சு. கடைசியாக நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த 6 1 ரூபாய் காசு இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு சிவப்பு துணியில் ஒரு சின்ன மூட்டையாக கட்டி அந்த 6 1 ரூபாய் காசையும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சுருங்க. இது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சாலே போதும். செவ்வாய்க்கிழமையில ஆரம்பித்து தொடர்ந்து 6 நாட்கள் நீங்கள் செய்யணும். ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி இதை நீங்கள் செஞ்சாலே போதும். சரிங்களா? அப்போ 6 நாளுக்குள்ளேயே நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு உண்டான ஏதாவது ஒரு ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். சில பேர்த்துக்கு தாமதமாகும் பட்சத்தில் 6 வாரத்திற்குள்ளவாச்சும் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாட்டி செய்யறதுக்கே உங்களுக்கு அந்த பலன்கிறது கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துருங்க. அதனால் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது இந்த காசை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் murugan சன்னதி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, உங்களுக்கு போகிறக்கு சான்ஸ் கிடச்சிருச்சு, நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துருச்சுன்னா உடனே கொண்டு போய் அந்த murugan சன்னதியில் செலுத்திட்டு வந்துருங்க. சரிங்களா? 6 நாளைக்கு அப்புறம். சப்போஸ் லேட் ஆகுதுன்னா அந்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் சில பேர் வேண்டுதெல்லாம் மறந்துடுவீங்க அப்படின்னா நீங்கள் அது டப்பாவில் போட்டு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த சாமிக்கு இதுக்காக வேண்டி வேண்டியிருக்கு அப்படிங்கிறத எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். அப்புறம் கொண்டு போய் நீங்கள் செலுத்தும் போது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதே போல் ஒரு விஷயத்த சொல்லிடுறேங்க, இதை கொண்டு போய் செலுத்தும் போது நிறைய சோதனைகள் வருன்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அவ்வளவு சீக்கிரம் இந்த கடனை நீங்கள் திருப்பி அடைக்க முடியாது அவர்கிட்ட, அது நிறைய சோதனைகள் காட்டுவார் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துடும், அது திருப்பி கொடுக்கறதா உங்களுக்கு சோதனையாக இருக்கும். எப்படியாவது மனசார உங்ககிட்ட நான் வாங்கினதை திருப்பி கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டாலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் அவரே கொடுப்பார். சரிங்களா? அதனால் இது இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி கொண்டே கொடுத்துருங்க. இது ஏதாவது ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு செவ்வாய்க்கிழமை தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும். செவ்வாய்க்கிழமை தொடங்கி தொடர்ந்து 6 நாள். இந்த 6 நாளும் நான்வெஜ் சாப்பிட்லாமான்னு கேட்டால் இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாங்க. சரிங்களா? வீட்டில் இருக்கவங்க யாரோ ஒருத்தங்க மிஸ் பண்ணாமல் இந்த விஷயத்த கண்டிப்பாக செஞ்சுருங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த வழிபாடெல்லாம் முடிச்சிட்டிங்க, வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா உங்களால் ஆன நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ப்ரௌன் சுகர், இது வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கறது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியும் சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம், கோவிலுக்கும் கொடுக்கலாம். அதாவது நீங்கள் கோவிலில் கூட போய் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா தெரிஞ்சவங்களுக்கு யாராவதுக்கு ஒரு 6 பேர்த்துக்கு ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ பேக்கெட் மாதிரி வாங்கி கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை தானமாக கொடுக்கலாம். இது வந்துட்டு இப்படி செய்யும் போது ரொம்ப சந்தோஷப்படுவாராம் முருகப்பெருமான். நாட்டு சர்க்கரை வந்து தானமாக கொடுக்குறது. நாட்டு சர்க்கரை முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிரசாதமாக நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. அதனால் நாட்டு சர்க்கரை தானமாக கொடுக்கும்போது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரியாகுமா. இது நீங்கள் வேண்டுதல் வைக்கும் போதே எனக்கு இந்த கடனை முடிச்சு கொடுங்க, இந்த விஷயத்தை முடிச்சு கொடுங்க, நாட்டு சர்க்கரை கொடுக்குறேன்னு வேண்டிக்கோங்க, சீக்கிரம் நடக்கும்ன்ற மாதிரி ட்ரிக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சீக்ரெட்டான மெத்தட்லாம் தெரிஞ்சுட்டு அதை பண்ணுங்க, சரிங்களா? I think நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.